அனைவருக்கும் வணக்கம். கீதா கோவி கலெக்ஷனில் டுடே combo set கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்முடைய GeethaGovind collection YouTube சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். 5 பீஸ் combo செட்டை கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு 1300, 1300 ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ஃபார்மிங் Earring. ஸோ நீங்கள் Earring மட்டும் செப்பரேட்டாக வாங்கும்போது 400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மைக்ரோ பிளான்ட்டில் 18 inch short chain, micro plant chain. இது நீங்கள் செப்பரேட்டாக எடுக்கும்போது 320 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ ஹார்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். ஒன் சைடு ஹார்ட்டுக்குள்ளே ஒரு ஹார்ட் இருக்க மாதிரி இருக்கும், ஒன் சைடு ப்ளைனாக ஹார்ட் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் 30 இன்ச்சில் லாங் செயின் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஹார்ட் மாடலில் இருக்கும். Dollar forming chain micro plant. இதை நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கும்போது 1570 ரூபா ஷிப்பிங்கில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இதுவே நீங்கள் combo settle எடுக்கும்போது 1300 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் பார்க்கலாம். ஸோ சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது 300 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஃபார்மிங்கில் Earring collection. So Earring ரேண்டமாக வரும். ஸோ இயரிங்கும் ஃபார்மிங். இந்த combo set உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் combo set பார்க்கலாம். இந்த combo settle பிக் இயரிங்காக கொடுத்துருக்கோம். 1400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக எடுக்கும்போது 1700க்கு மேலே வரும். இதுவே நீங்கள் காம்போ எடுக்கும்போது 1400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Earring ஒரு பிக் Earring, ஒரு பிரைடல் இயரிங்கே சொல்லலாம். ஸோ சிங்கிளாக நீங்கள் எடுக்கும்போது 500 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ இந்த இயரிங்கும் forming gold, ஃபினிஷிங் குவாலிட்டி எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபார்மிங் Earring. ஸோ இந்த Earring எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த அழுத்துனா உடஞ்சிரும் அந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் அழுத்தி காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரிங்கை நீங்கள் செப்பரேட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 2 set 250 free shipping. So next one 30 இன்ச்சில் ஒரு லாங் செயின் ஹார்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கேன். டாலர் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். Chain micro plant. So இதை நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு 18 இன்ச்சில் ஷார்ட் செயின். ஸோ அதுவுமே ஹார்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட். ஸோ சிங்கிளாக எடுக்கும்போது 300 ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது 1400 free shipping. So bracelet 2 in 1, two சைடுமே போட்டுக்கலாம். Thank you.